பாருங்க. சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, நமச்சிவாய வாழ்க. மேன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இன்று எம்பெருமான் மாறநாயனார் பெருந்தகையார் குரு பூஜை. அம்பொன் நீடிய அம்பலத்தினில் ஆடுவார் அடி சூடுவார் தம்பிரான் அடிமை தரத்துயர் சால்வின் மேன்மை தரித்துள்ளார் நம்பு வாய்மை நீடு சூத்திரனர் குலஞ்செய்த தவத்தினால் இம்பர் ஞாலம் விளங்கினார் இளையான்குடி பதி மாறனார் என்று பெரிய புராணத்திலே எம்பெருமான் தெய்வப்புலவர் சேக்கிழார் பெருந்தகை அருளிய மாறநாயனார் சரிதத்தினுடைய முதல் நான்கு வரிகள். அப்போது அந்த ஈசனுடைய வரலாற்று, அந்த ஈசன் வந்து நள்ளிரவிலே எனக்கு பசிக்கிறது, சோறு வேண்டும் என்று கேட்ட நேரத்தில் இந்த திருவமுது இந்த வயலில்தான் அன்று பகல் பொழுதிலே விளைவித்த விதைத்த நெல்மணிகளை கொணர்ந்து அந்த இரவு வேளையிலே திருவமுது செய்தார்கள் மாறநாயனார் பெருந்தகை மற்றும் அவருடைய மனைவி புனிதவதி தாயார். அந்த திரு வயலைத்தான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். நமச்சிவாய வாழ்க. இந்த வயலுக்கு அந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது. வந்து இந்த பக்கம் ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சுக்காரவங்க தான் இதை அடைச்சிட்டாங்க. நமச்சிவாய வாழ்க. சரியான ஒரு பாதை இல்லை. ஆயுத எழுத்து அக்கண்ணாவுக்கு எப்படி மூன்று எழுத்துக்களோ மூன்று புள்ளிகளோ அது போன்று மாறநாயனார் பெருந்தகையார் வணங்கி வழிபட்ட அருள்மிகு ஞானாம்பிகை அம்மன் உடனமர் ராஜேந்திர சோழீஸ்வரர் திருக்கோயில் ஒன்று. அங்கிருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவிலே மாறநாயனார் வாழ்ந்த மடம் என்ற வகையிலே ஒன்று. இது இந்த வயல் ஒன்று. அப்போ மூன்று புள்ளிகள். சிவ சிவ. இதுதான் திருவமுதிற்கான வயல். இதை பார்த்து அடியார் பெருமக்கள் கண்களிலே ஒற்றுக்கொள்ளுங்கள். மாறநாயனார் வந்து இந்த நெல்மணிகளை தான் இப்போ வந்து ஃபுல்லாக நாணல் விளைஞ்சிருக்குது. இது சரியான ஒரு பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. ஆஸ்பத்திரி, மருத்துவமனை, அங்கிருந்து வருகின்ற கழிவுகள், சாக்கடை நீர் எல்லாமே ஒரு இதாக இருக்குது. சரியான ஒரு பிரதான சாலை இருந்தால் மிக்க நல்லா இருக்கும். பாருங்கள், இளையான்குடி நகரனுடைய வீடுகள்லாம். நமச்சிவாய வாழ்க. இந்த வயல்லேருந்து தெற்கு பக்கம்தான் மாறநாயனார் பெருந்தனுடைய மடம் இருக்கிறது. இப்போ ரொம்ப மோசமாக இருந்த பாதை இப்போ ஓரளவு சுத்தப்படுத்தி வச்சுருக்காங்க. இது வழியாக தான் இப்பொழுது நாம் வந்தோம். அதாவது வால்மேல் நடந்தாமன் கோயிலுக்கு அருகிலே அந்த திடல் வழியாக வந்த பாதை இது. இப்படியே இந்த பாதை வந்து மாறநாயனார் மடத்துக்கு போகக்கூடிய பாதை. இது கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. வீடுகள்லாம் உண்டாயிடுச்சு.
ஏன்னா நமச்சிவாய வாழ்க. ஈசனுக்காக திருவுமுது அளிப்பதற்காக மாறநாயனார் பெருந்தகை வந்து அந்த மழையிலும் காரிருள் அந்த கடுமையான இருளிலும் மின்னல் வெட்டின அந்த நேரத்தில் எங்கும் வெள்ளக்காடு தடவி தடவி பார்த்து வந்து வயலில் வந்து அந்த நெல்மணிகளெல்லாம் கொண்டு போனார். நமச்சிவாய வாழ்க. மிக்க நன்றி மக்களுக்கு. இது போன்ற திருவமுது அளித்த வயல். ஏன்னா இளையான்குடிக்கு வர்றவங்க நிறைய பேர் மாறநாயனார் குருபூஜைக்கு வருவாங்க. இந்த மாதிரி வயலுக்கெல்லாம் வர முடியாது, வர தெரியாது, நிறைய பேர் தெரியாதுன்றவாங்க. இந்த கல்வெட்டு இதுதான் நினைவு சின்னம். இதில் ஒரு மணிமண்டபம் கட்ட போகிறதாக இருக்கலாம், தெரியலை. அதாவது இது ஏன்னா மாறநாயனார் பிறந்தைக்கு பிறகு இதில் விவசாயம் இல்லை. இதில் வந்து மணிமண்டபம் கட்டுறதா, வேளாண் பயிர் செய்கிறதா, கடைசியாக மாறநாயனார் பிறந்தவையோட வேளாண்கிறது கிடையாது. பல விவசாய பெருங்குடி மக்கள்லாம் இங்கே வருகின்ற அன்பர்கள் தங்களுடைய நவதானியங்கள் நெல், மிளகாய், பருத்தி இவற்றையெல்லாம் கொண்டுட்டு வந்து இந்த வயலுக்குள்ளே போட்டு எடு அள்ளிட்டு ஒரு கைப்பிடி அளவு கொண்டுட்டு போய் தம்முடைய இடங்களில் விதைக்கிறாங்க. நல்ல மகசூல் வருது. அதை மாறநாயனாருடைய அவருக்கு செய்கின்ற அன்னம்பளிப்புக்கு செய்கிறாங்க. ஆகையினால் அந்த பாருங்கள் பூ போட்டு கும்பிட்ருக்காங்க இன்றைக்கி அடியார் பெருமக்கள். மற்ற நாள்லாம் இங்கே பெரும்பாலும் ஆடு மாடு மேயும். பாருங்கள் எவ்வளோ சோலையான ஒரு இடமா இருந்திருக்கு. மாறநாயனார் பெருந்தகை எத்தனை தடவை இதில் வந்திருப்பார். வளமாக வாழ்ந்த நெய் இல்லாமல் சோறு விட மாட்டார் மாறநாயனார் பெருந்தகையார். இந்த இனிய நன்னாளிலே மாறநாயனார் பெருந்தகைக்கு திருவடிகள் போற்றி போற்றி, அன்னை புனிதவதி தாயார் திருவடிகள் போற்றி போற்றி என்று இன்றளவிலே இந்த காணொலியினை நிறைவேற்றிக் கொள்வோம். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க.